iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்க நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோழனின் நன்றியும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி மதுரையில் ஆலவாய் அரசு குருகுலத்தில் மதிப்புக்குரிய கிருத்திகா தேவி டாக்டர் எம்டி சித்தா அவங்க கிட்ட வந்து பேசணும். அப்போ பார்த்தீங்கன்னாக்க பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய விக்ரம பாண்டியன் ஐயா நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிறாரு. இப்போ கொம்புக்கு தைலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைலம் எங்ககிட்ட பேசியிருந்தார். இதை மக்களுக்கு எப்படியாவது சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்குள்ள இருந்தது. அதை பற்றி தான் நம்ம ஐயா கிட்ட போகிறோம். ஐயா, இதனுடைய மகிமை நீங்களே சொல்லுங்க ஐயா.
ஐயா, கொம்பு தைலம் இது தலைப்பு ஏன் இந்த பேர் இதுக்கு வச்சோம் அப்படின்றத இப்போ நான் பின்னால் சொல்கிறேன்.
ஆ ம் கண்டிப்பாக.
இது வந்துங்க ஜன்னி பதிமூணுன்னு சொல்லுவாங்க, சூலை பதினெட்டு.
ஆமாம் ஐயா. ம்
அதாவது வலிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, வாத வலிப்பு, பித்த வலிப்பு, சிலேத்தும வலிப்பு.
ம் ம்
இதில் அந்த பிராணம் குறைபாடால் வரக்கூடிய வலிப்பு எது, சூட்டுனால் வரக்கூடியது எது, குளிர்ச்சியில் வரக்கூடிய வலிப்பு எது, இது மூணு தொந்துச்சு, அதாவது நாடி ஒன்றோட ஒன்று கலந்து ஓடி அதனால் வரக்கூடிய வலிப்பு எது, மூளையில் சிறு கட்டிகளோ நரம்புகள் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டோ அதனால் வரக்கூடிய வலிப்பு, சில பேருக்கு பிறவி கோளாறாவே இந்த வலிப்பு ஏற்படும். இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் இதுகளுக்கெல்லாம் வந்து சிறப்பாக வேலை செய்யக்கூடியது அந்த கொம்பு தைலம். இது அவங்களோட தேகம் எரிஞ்சு காலை இரவு அல்லது ஒரு நேரம் அல்லது ரெண்டு நேரம் மட்டும் உணவுக்கு முன்போ பின்போ ஏதோ ஒரு நேரம் அவங்களுக்கு எந்த கேட்டகரியில் அவங்க வராங்க, அவங்களுக்கு எந்த அளவு கொடுக்கணும்னு சொல்லி அஞ்சு சொட்டுலேருந்து அதிகபட்சம் பதினஞ்சு சொட்டு முடிய பாலில் அதை கொடுத்துக்கிட்டே வரணும். இது வந்து இந்த கொம்பு தைலத்தோட வேலை. சிறப்பான பலன் கிடைக்கும். இதில் சேர்க்கக்கூடிய சேர்மானங்கள் சே பார்த்தீங்கன்னா சங்கன் குப்பின்னு சொல்லக்கூடிய அந்த சங்கலையோட வேறு, இன்னும் சில மூலிகைகள்லாம் இல்லை நிறையா வருது. சம்பச்சாரக்குள்ள சுக்கு, மிளகு, சிற்றரத்தை, இது போகிறதுக்கு கொம்புன்னு சொன்னதுக்காக இப்போ சொல்கிறேன் நான். ஆட்டு இருக்கு இல்லையா, ஆட்டோட கொம்பு இதில் சேர்த்துருப்போம். குதிரை குழம்பு, குதிரையோட குழம்பு, அந்த குழம்பு அந்த குழம்பெல்லாம் சேர்த்து செய்யக்கூடியது. ஆட்டோட கொம்பு சேர்த்ததுனால கொம்பு தைலம்ன்ற பேரில் இது வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம்.
ஓ ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா. இது எவ்வளோ அளவில் எல்லாருக்கும் கொடுக்கணும் ஐயா?
அதான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு சொட்டுலேருந்து பத்து சொட்டு, அதிகபட்சம் பதினஞ்சு சொட்டு, உடல்தன்மையை பொறுத்து.
பத்து சதம்.
இது உள்ளேயும் சாப்பிட்டுக்கிறலாம், வெளிப்புறமாக தேய்ச்சிக்கிறலாம்.
ம் ஓகே.
இந்த வலிப்பு சார்ந்த வியாதிகள், ஜன்னி சார்ந்த வியாதிகள் எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிடும். குழந்தைகளுக்கு வரக்கூடிய கணைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இழப்பு வந்துக்கிட்டே இருக்கும். கிருட்டு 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 சளி நின்றுக்கிட்டு நெஞ்சு இப்படியே ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி பாதிப்பில் உள்ளவங்களுக்குலாம் இதை கொடுத்து வரும்போது அந்த கணையும் குறைஞ்சிரும், அந்த சளியும் வெளியேறிடும், அந்த சளியும் வெளியேறிடும்.
ஓ சூப்பர், சூப்பருங்க ஐயா, சூப்பர். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயமும் அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு. இதில் என்னென்ன மூலிகைகள் கலக்கிறோன்னு சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க கீழே போகிற நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக படித்த பட்டதாரி மருத்துவம் மூலமாக உங்களுக்கு ஆலோசனையும் அருமையான மருந்துகளை கொடுப்பாங்க. வாங்கி கண்டிப்பாக பார்த்து பயனடைங்க. நிறைய மூலிகைகளை பற்றி ஐயா பேசிட்டு வர்றாரு. இப்போ தான் மருந்துகளை பற்றி பேசுகிறாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவுகள் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோழன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.